ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்ச் இருபத்தெட்டுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பான நியூஸ் வந்திருக்கு. அதாவது என்னென்னா, தமிழ்நாட்டில் திண்டுக்கல்லில் பல்லுயிர் பாரம்பரிய தலம் காசம்பட்டி கோயில் காடுகள். இது இது வந்து எங்கே இல்லைன்னா திண்டுக்கல் மாவட்டம் காசம்பட்டி வீரக்கோயில். இதுதான் வந்து தமிழ்நாடு அரசு வந்து ப பாரம்பரிய பல்லுயிர் தலமாக அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து என்னென்ன சிறப்பு இருக்குன்னா, நாற்பத்தெட்டு வகை தாவரம், இருபத்தி ரெண்டு வகை புதர்கள் இருக்குது, இருபத்தொரு வகை கொடி கொடிகள் இருக்குது, இருபத்தொம்போது வகை மூலிகை மரங்கள் இருக்குது, பன்னெண்டுக்கும் மேற்பட்ட பறவைகள் இனம் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இந்த இரண்டாவது பல்லுயிர் பாரம்பரிய தலம் வந்து உயிரி பன்முகச் சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் கீழ் தான் தொடங்கியிருக்காங்க. இப்போ நம்ம ரெண்டாவது பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலம் வந்து எதுனா அரிட்டாப்பட்டி தான். Okay friends, thank you.